என் அன்பு குழந்தையே, நீ இங்கே வந்து அமர்ந்திருக்கும் இந்த அமைதியான நேரத்தை நான் ஒருபோதும் தற்செயலாக பார்க்கவில்லை. உன் இதயத்தின் ஓரத்தில் ஒரு சிறிய சந்தேகம் இருக்கலாம். இந்த செய்தி எனக்கு மட்டும்தானா என்று நீ யோசிக்கலாம். ஆம், இது உனக்காக மட்டுமே. உலகத்தின் இரைச்சலிலிருந்து நான் உன்னை தனியே அழைத்து வந்துள்ளேன். உனக்குள் இருக்கும் சோர்வு, உன்னால் சுமக்க முடியாது என்று நீ நினைக்கும் பாரங்கள் அனைத்தையும் நான் காண்கிறேன். என் வார்த்தைகளை கேட்க நீ தருணத்தை ஒதுக்கியுள்ளாய். அதுவே நீ என் அன்பின் பிடிக்குள் இருக்கிறாய் என்பதன் முதல் சான்று. இப்பொழுது நீ வேறு எங்கும் ஓட வேண்டியதில்லை. நீ எப்படி இருக்கிறாயோ அப்படியே என் அருகில் வா. உன்னை தேடி வரும் இந்த தெய்வீக அமைதியை உணர உனக்கு நீயே அனுமதி கொடு. உன் கண்களின் ஓரத்தில் படிந்துள்ள களைப்பையும் இரவில் உன்னை துரத்தும் எண்ணங்களையும் நான் அறிவேன். எப்போதுதான் எல்லாம் மாறும், நான் தனியாக போராடிக் கொண்டிருக்கிறேனா என்று உன் இதயம் கேட்கும் ஒவ்வொரு கேள்வியையும் நான் கேட்கிறேன். உன்னுடைய ஏக்கங்கள், நிறைவேறாத ஆசைகள், மற்றவர்களுக்காக நீ மறைத்து வைக்கும் வலி ஆகிய எதையுமே என் பார்வை தவறவிடவில்லை. நீ பல நாட்களாக சுமந்து வரும் கசப்பு, உன்னை பற்றிய உன் சொந்த தீர்ப்புகள் அனைத்தையும் நான் உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். உன் சோர்வு உன்னை வரையறுக்க அனுமதிக்காதே. ஏனெனில் இந்த சோர்வுக்கு பின்னால்தான் இன்னும் உடைக்கப்படாத உன்னுடைய நம்பிக்கை ஒளிந்து கொண்டிருக்கிறது. வா, என் நிழலில் ஓய்வெடு. உன்னுடைய ஆழமான காயங்களை நானே ஆற்றுவேன். கடந்த காலத்தில் நடந்த தவறுகளின் நினைவுகள் மீண்டும் மீண்டும் வந்து உன்னை தண்டிப்பதை நான் அறிவேன். உனது பழைய தோல்விகளால் உன்னை நீயே குற்றவாளியாக்கி புதிய பாதையில் செல்ல தயங்குகிறாய். ஆனால் கேள், உன்னை மற்றவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்பதை வைத்து உன் மதிப்பை நீ தீர்மானிக்க கூடாது. நீ செய்த தவறுகளை நான் பார்க்கவில்லை, அவற்றை கடந்து வர நீ எடுத்த முயற்சிகளைத்தான் நான் பார்க்கிறேன். என் அன்பு என்பது ஒருபோதும் குறை சொல்லாத நிபந்தனைகளற்ற நதியை போன்றது. நீ உடைந்து போன இடத்தில் நான் ஒரு அழகான புதிய கட்டுமானத்துக்கான அடித்தளத்தை காண்கிறேன். கடந்த காலம் முடிந்துவிட்டது. நீ மீண்டும் ஆரம்பிக்க நான் உனக்கு ஒவ்வொரு விடியலிலும் புதிய கிருபையை அளிக்கிறேன். உனக்கு முன்னால் இருக்கும் பாதை மங்கலாக தோன்றலாம். உன்னுடைய ஜெபங்களுக்கு பதில் வர தாமதமாகிறது என்று நீ எண்ணலாம். ஆனால் என் குழந்தையே, என் நேரம் உன் நேரத்தை போன்றதல்ல. நீ காண முடியாத ஆழத்தில் நான் உனக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். உன் கண்ணுக்கு தெரியாத பல திருப்பங்களில் நான் உன்னை பத்திரமாக வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். உன்னுடைய இலக்கு எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற இந்த ஒற்றை உண்மைதான் உனது மிகப்பெரிய பலம்.
உன்னுடைய ஆசைகள் ஒரு விதமாக இருக்கலாம், ஆனால் நான் உனக்காக திட்டமிட்டிருப்பது அதைவிடவும் மேலானது. பொறுமையாயிரு. நம்பிக்கை என்பது எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வதல்ல, என் மீது நம்பிக்கை வைப்பது.
உன்னை சார்ந்துள்ளவர்கள், நீ நேசிப்பவர்கள், அவர்களுடைய பாரங்களை உன் தோள்களில் நீ சுமக்கிறாய். நீ அவர்களுக்குரிய இடைவெளியை நிரப்ப முடியவில்லையே என்று ஏங்குகிறாய். ஆனால் இந்த வலியை தனியாக சுமக்க நான் உன்னை அனுமதிக்க மாட்டேன். நீ கவலைப்படும் அந்த ஒவ்வொரு நபரையும் அவர்களது கதையையும் என் பாதத்தில் வை. நீ அவர்களுக்கு காவல்காரனாக இருப்பது போலவே நான் உனக்கும் அவர்களுக்கும் மேய்ப்பன். உன்னால் தாங்க முடியாததை நான் தாங்குவேன். உன் குடும்பத்தின் எதிர்கால கவலைகளையும் உறவுகளின் சிக்கல்களையும் என் கவனிப்பில் விடு. இப்போதே உன் இதயத்திலிருந்து ஒரு பெருமூச்சை வெளிவிடு. நீ அன்பைச் செலுத்தும் ஒவ்வொரு உயிரையும் நான் என் கைகளில் பத்திரமாக வைத்திருக்கிறேன். இப்போது உன்னுடைய மூச்சை கவனி. அது உள்ளே சென்று வெளியேறும் லேசான அசைவை உணர். உனக்கு இலவசமாய் கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த மூச்சுதான் நீ உன் பலத்தால் அல்ல, என் உயிரால் தாங்கப்படுகிறாய் என்பதன் அடையாளம். உன் பார்வை எல்லாவற்றையும் சரி செய்யப்படாத விஷயங்களின் மீது வைக்கிறது. ஆனால் நான் உனக்கு என்னை மட்டுமே கொடுக்கிறேன், நிலையான, மாறாத, உறுதியான என்னை. உனக்குள் எழும் நன்றியுணர்வும் அதே சமயம் வருத்தமும் நம்பிக்கையும் தயக்கமும். இந்த உணர்வுகள் அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். உன் நேர்மையான உணர்ச்சிகள் எவையும் என்னை உன்னிலிருந்து விலக்காது. நான் உனக்கு அருகில் எவ்வளவு இருக்கிறேன் என்பதை உணர். நீ அமர்ந்திருக்கும் இந்த இடமே என் அமைதியால் நிரம்பியுள்ளது. உனது கழுத்திலும் தோள்களிலும் இருக்கும் இறுக்கம் விலகட்டும். உன் தாடைகளை இறுக்கி பிடித்திருப்பதை விடு. இங்கே ஒரு பரிசுத்தமான அரவணைப்பு இருக்கிறது. அது நடுங்கும் உன் கைகளை தேற்றி குனிந்த உன் தலையை நிமிர்த்தும் வல்லமை கொண்டது. இன்று நீ அனைத்தையும் சரி செய்ய வேண்டியதில்லை. இந்த நொடியில் நான் உனக்காக பொழியும் கருணையை ஏற்றுக்கொள்ள போதும். என்னிடம் சாய்ந்து கொள். நீண்ட நாட்களாக வெறுமையாக உணர்ந்த உன் ஆத்துமாவின் இடங்களை நானே நிரப்புவேன். உன் கதை இன்னும் முடியவில்லை. ஒளி உனக்கு முன்னால் இருக்கிறது. மனதை திசை திருப்பும் விஷயங்களுக்குள் நீ ஓடி ஒளிந்து கொள்ள வேண்டும் அல்லது எல்லாவற்றிலிருந்தும் விலகிச் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு வரலாம். ஆனால் என் அழைப்பு எளிமையானது. நிலைத்திரு. நீ சோர்வடையும் போதும் என் வார்த்தைகள் உன் அமைதியின்மை காட்டிலும் ஆழமாக உனக்குள் குடியேற அனுமதி கொடு. உன்னுடைய விசுவாசம் குறைந்தாலும் அல்லது உன்னுடைய நம்பிக்கை மங்கலாக எரிந்தாலும் நான் ஒருபோதும் மாறுவதில்லை. நீ தடுமாறும் போது அல்லது தொலைந்து போனதாக உணரும் போது நான் ஏமாற்றம் அடைவதில்லை. நீ சுமந்து வரும் அமைதிக்கான ஒவ்வொரு ஏக்கமும் என்னுடைய அளவிட முடியாத கிருபையால் ஏற்கனவே பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. நீ நிற்கும் தரை உனக்கு தெரிவதை விட மிகவும் பாதுகாப்பானது.
நீ ஏன் இவ்வளவு தூரம் வரவில்லை என்று உன்னை நீயே நியாயம் தீர்த்துக் கொள்வது எளிது. ஏன் உன்னால் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் சமாளிக்க முடியவில்லை என்று வருத்தப்படுவது இலகுவானது. ஆனால் உன்னுடைய பயணம், உன்னுடைய சிறிய பக்க அடிகள், நீ மீண்டும் முயற்சிக்கும் தருணங்கள் அனைத்திலும் நான் மகிழ்ச்சியடைகிறேன். உதவிக்காக நீ கைகளை நீட்டுவதில் எந்த வெட்கமும் இல்லை. நான் உன் முன்னேற்றத்தை கணக்கிடவில்லை. நீ என்னிடம் திரும்பும் ஒவ்வொரு முறையும் கொண்டாடுகிறேன். நீ உன்னை மட்டும் நம்பியிருந்தால் இந்நேரம் களைத்து போயிருப்பாய். ஆனால் நீ என் மீது வைத்த சிறு நம்பிக்கையின் காரணமாக நீ இன்று புதிய பலத்துடன் இருக்கிறாய். உன்னுடைய அன்றாட வேலைகளின் மத்தியிலும் நான் உன்னோடு பேசும் வழிகளை பார். ஒருவேளை அது உன்னுடைய வீட்டின் தரையில் சூரிய ஒளி வரையும் வடிவமாக இருக்கலாம், அல்லது ஒரு மேஜையைச் சுற்றிலும் பகிர்ந்து கொண்ட சிரிப்பின் நினைவாக இருக்கலாம். இந்த எளிய விஷயங்களில் என் உதவி நிலையானது என்றும் உன் செயல்பாட்டை சார்ந்தது அல்ல என்றும் நீ உணர்கிறாய். நன்றியுணர்வு உன்னுடைய பார்வையை மீண்டும் என் பக்கம் திருப்புகிறது, சமநிலையை மீட்டெடுக்கிறது, உன் எதிர்கால கண்ணோட்டத்தில் நம்பிக்கையை மீண்டும் வரைகிறது. இந்த எளிய நன்றியுணர்வை வெளிப்படுத்துவது உனக்குள்ளே புதிய கதவுகளை திறக்கும். நீ கேட்கிறாய், எதிர்கால நிச்சயமற்ற தன்மைகளை நான் எப்படி எதிர்கொள்வது? நான் போதுமானவனாக இல்லாவிட்டால் என்ன செய்வது? எல்லாம் சிதைந்து போனால் என்ன செய்வது? கேள், இன்று நீ எதிர்கொள்ளக்கூடிய எந்த ஒரு சவாலையும் நீ தனியாக சந்திக்க வேண்டியதில்லை. நீ சிதைந்து போகும் என நினைக்கும் இடத்தில் நான் என்னை உன் பலமாக வெளிப்படுத்துவேன். நான் எப்போதும் உனக்கு போதுமானவன். அது உன் வலிமையின் குறைவினால் அல்ல, என் வரம்பற்ற சக்தியால். உனது நம்பிக்கையின் படிகள் சிறிதாக இருக்கலாம், ஆனால் உன் படிகளை நான் உறுதிப்படுத்துகிறேன். நீ பயத்தின் இடத்தில் என் மீது விசுவாசம் வைக்க கற்றுக்கொள்ளும் போது உன் அவிசுவாசம் மறையத் தொடங்கும். நீ பின்வாங்கவோ அல்லது விலகவோ ஆசைப்படும் போது நான் உன்னை முன்னோக்கி அழைக்கிறேன் என்பதை நினைவில் கொள். இது உன் தகுதி அல்லது லட்சியத்தின் காரணமாக அல்ல, ஆனால் நம் உறவின் காரணமாக. நீ என்னுடையவன், இதுவே போதுமானது. ஒவ்வொரு புதிய சவாலும் நான் உனக்கு எதிர்பாராத வழிகளில் உதவி செய்வதை பார்ப்பதற்கான ஒரு அழைப்பு. என் தோழமையின் வாக்குறுதி எந்த ஒரு கவலையை அல்லது பயத்தை விடவும் உனக்கு உண்மையாக இருக்கட்டும். இந்த சத்தியத்தில் நிலைத்திரு. நீ கைவிடப்படவில்லை. நான் உன்னோடு இருக்கிறேன், இங்கும் இப்போதும். உனக்கு தேவையானது என்னவென்று அது உனக்கு தேவைப்படும் போது சரியாக நான் உனக்கு கொடுப்பதில்தான் என் மகிழ்ச்சி இருக்கிறது.
சில நேரங்களில் உனக்கு கிடைக்கும் பதில்கள் மெதுவாக வருவது போல தோன்றும். ஒருவேளை நீ எதிர்பார்க்கும் அந்த மாற்றம் தாமதமாவது போல தெரியலாம். ஆனால் இந்த தாமதம் மறுப்பு அல்ல, இது காத்திருப்பதற்கான ஒரு அழைப்பு. என்னுடைய திட்டங்கள் அவசரப்படுவதில்லை. நான் உன்னுடைய பொறுமையை, விசுவாசத்தை, நான் கொடுக்கப் போகும் பரிசை பெற உன்னை தகுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். நீ விதையை விதைக்கிறாய், நான் தான் அறுவடையின் நேரத்தை நிர்ணயிக்கிறேன். இந்த இடைப்பட்ட நேரத்தில் உன் மனதை அமைதிப்படுத்து. உனக்காக நான் காத்து வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களைப் பெற நீ ஆயத்தமாக இருக்கிறாய்.
வாழ்க்கை விரைந்து ஓடுகிறது. உனது இதயத்தின் அழுகுரலை யாரும் கவனிக்கவில்லையோ என்று நீ நினைக்கலாம். ஆனால் உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீரையும், ஒவ்வொரு புன்னகையையும், நீ மறைத்து வைத்திருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கையையும் நான் பார்க்கிறேன். என் பார்வை உன்னை கடந்து போவதில்லை. உன்னுடைய கனவுகள் முதல் நீ யாருடனும் சொல்லாத கவலைகள் வரை உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு விலையுயர்ந்த விவரத்தையும் நான் எண்ணி வைத்திருக்கிறேன். ஒரு கணம் கூட நீ என் கவனத்திலிருந்து விலக முடியாது என்ற உறுதியில் இளைப்பாறு. நீ யாரால் எவ்வளவு ஆழமாக நேசிக்கப்படுகிறாய் என்பதை உணர். வா, இப்போதே நான் உன்னை அமைதிப்படுத்துகிறேன். நான் உன் எதிர்காலத்தை என் கைகளில் வைத்திருக்கிறேன். தயக்கம் எழும்போது நாம் ஒன்றாக எவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம் என்பதை நினைத்துக்கொள். தோல்வி பற்றிய பயம் உன்னுடைய முடிவுகளை ஒரு காலத்தில் கட்டுப்படுத்தியது. ஆனால் இப்போது அதன் சக்தி குறைந்துவிட்டது. நீ தகுதியற்றவன் அல்லது திறமையற்றவன் என்று சந்தேகம் உனக்குள் கிசுகிசுக்கும் போது அந்த கதவை மூடு. நான் உனக்கு அளித்துள்ள உறுதிமொழியை யாராலும் ரத்து செய்ய முடியாது. நீ இப்போது பூரணத்துவத்தை நாட அல்ல, ஆனால் தைரியமாக என் அனுமதியில் நடக்க அனுப்பப்பட்டுள்ளாய். உன்னுடைய கதை நான் உனக்கு அளித்த கிருபைக்கு ஆதாரம். உன் அடையாளம் நிபந்தனையின்றி நீ நேசிக்கப்படுகிறாய் என்ற சத்தியத்தில் ஆழமாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. உன்னுடைய தவறுகளாலோ மற்றவர்களின் கருத்துகளாலோ உன் சந்தேகத்தின் தருணங்களாலோ என் அன்பிலிருந்து உன்னை எதுவும் பிரிக்க முடியாது. நீ நீண்ட காலமாக ஏங்கிக் கொண்டிருந்த திருப்புமுனைகள் இப்போது நீ என் மீது ஒப்புக் கொடுத்த மண்ணிலிருந்து வளரத் தொடங்கிவிட்டன. நீ காத்திருக்கும்போது விசுவாசம் என்பது ஒரு போராட்டம் அல்ல, ஆனால் என் நம்பகத்தன்மையின் மீது சாய்வது என்பதை நினைவில் கொள். உன்னையும் உன்னைச் சுற்றியுள்ளவர்களையும் என்னோடு ஒப்புரவு செய்ய நான் உன்னை ஒரு பாத்திரமாக நியமித்துள்ளேன்.
உன்னுடைய நம்பிக்கை தளர்வதைப் போல உணர்ந்தால் நன்றியுணர்வை உன்னுடைய மனப்பான்மையை மாற்ற பயன்படுத்தலாம். இன்று நீ பெற்ற மூன்று கருணைகளை இப்போதே சத்தமாகச் சொல். நீ பேசும் ஒவ்வொரு நன்றியுணர்வும் அதிக ஆச்சரியங்களுக்காக உன் இதயத்தை தயார் செய்கிறது. இந்த நிலைப்பாட்டில்தான் நான் உனக்கு ஊற்ற விரும்பும் ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் நீ மிகவும் பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறாய். உனக்குள் எழும் உறுதியை உணர். இது சாதாரண ஊக்கமல்ல. இது ஒரு தெய்வீக போர்வை உன் இருதயத்தை சுற்றிக் கொள்கிறது. அன்புக்குரியவனே, இருளானது குறைக்க முடியாத ஒளியை சுமக்க பலருக்கு மத்தியில் நான் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன். உன்னுடைய அமைதியான வெற்றிகள் நீ உணர்வதை விட அதிக தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. உனது நெகிழ்ச்சித்தன்மையை பார்த்து எண்ணற்ற ஆத்துமாக்கள் எழும்ப கற்றுக்கொள்கிறார்கள். நான் உன் செல்வாக்கை பல மடங்கு பெருக்குகிறேன். சில சமயங்களில் கண்ணுக்கு தெரியாமல் எப்போதும் திட்டமிட்டு வரவிருக்கும் நாட்கள் அதை உறுதிப்படுத்தும். நீ மறந்த ஒரு அன்பான வார்த்தையையோ அல்லது சைகையையோ யாராவது உனக்கு எதிரொலிக்கும் தருணத்திற்காக காத்திரு. அதுவே நீ சரியான பாதையில் நடக்கிறாய் என்று நான் உனக்கு தெரிவிக்கும் என் சைகையாக இருக்கும். நீ விடைபெற வேண்டியதில்லை. நீ என்னுடையவன், எப்போதும், எந்த விதிவிலக்கும் இன்றி.
ஓய்வெடு. ஆனால் நாளை நான் உனக்காக தயார் செய்திருக்கும் நிறைவுக்குள் நடக்க தயாராக எழு. உலகம் நீ யார் என்பதை வெளிப்படுத்த காத்திருக்கிறது.
நீங்கள் இன்னும் JesusFacts Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த சேனலில் உள்ள முழு நீள ஆன்மீக பாட்காஸ்ட் எபிசோடுகளையும் பார்த்து மற்றவர்களுடன் ஷேர் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் உங்களுடையும் உங்களை சுற்றியிருப்பவர்களுடையும் வாழ்க்கையில் தேவனுடைய அமைதி நிறைந்திருக்கட்டும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.